அவர்கள் தொழுகை நடத்தினால் அவ்வளவு பெரிய வீரர் பலம் மிக்கவர் தொழுகையிலே தக் அல்லாஹ் அகவர் என்று தக்வீர் கட்டினால் அவர் தேம்பக்கூடிய தேம்பலின் சப்தம் அழுகையால் அவர் தேம்பக்கூடிய தேம்பலின் சப்தம் கடைசி வரிசையில் நிற்கக்கூடிய ஒரு வரை கேட்கும் அடிக்கடி அமரவர்கள் விரும்பி ஓதக்கூடிய சூரா சூரா ஓதிக்கொண்டே வருவார்கள் தன்னுடைய கவலையை எல்லா இடத்திலே ஒப்படைத்த அந்த வசனம் வரும்பொழுது அமரவர்களால் அதற்கு மேல் செல்ல முடியாது அழ ஆரம்பித்து விடுவார்கள் சுகா நல்லா இரம்பில அவ்வளவு குரானுக்கு கட்டுப்பட்டவர் அமரவர்கள் சொல்லுகிறார்கள் பத்து ஆண்டுகளாக நான் சூரத்துள் பக்கராவை மனதம் செய்தேன் துணை ஆண்டுகள் ஒரு சிறு குழந்தைக்கு இன்று கொடுத்தால் பத்து நாட்களில் சூரத்தில் பக்கராவை மனநம் செய்துவிடும் அமருக்கு சக்தி இல்லையா மனதம் செய்வதற்கு அதல்லா அமரவர்கள் சொல்லுகிறார்கள் எந்த ஒரு வசனத்தையும் நான் மனநம் உள்ளத்திலே கொண்டு போய் சேர்க்க மாட்டேன் அதை செயல்படுத்தாதவரை

அப்போது ஒரு பெண்மணி குறுக்கே வருகிறார்கள் அமீர் உல் முக்மினின் அமரா நீங்கள் அமீர் முக்மினின் அமரா நீங்கள் சிறு வயதிலே இருக்கும் பொழுது உங்களை அமம் அமீர் என்று அழைத்தோம் நீங்கள் வயதை அடைந்த பிறகு அமர் என்று அழைத்தோம் இப்போது நீங்கள் அமீர் முக்மினி என்று அழைக்கப்படுகிறாயே அமரு ஃப தக்கில்லா ஹயா ஆமார் அல்லாஹு என்ஜிக்கொள் அமரே ஃப தக்கு இல்லா அல்லாஹுவை எஞ்சிக் கொள்ளும் அமரே அப்போது அழுகை இருந்த அருகே இருந்த அந்த வேலையால் சொன்னாங்க இந்த பெண்ணுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு இங்கே நிற்கிறீர்களா சொன்னார்கள் உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா இந்த பெண் எனக்கு அறிவுரை செய்தால் காலையிலிருந்து இரவு வரை நின்று கொண்டே கேட்பேன் தொழுகையுடைய நேரத்தை தவிர தொழுகையுடைய நேரம் மட்டும் தொழுகைக்கு சென்று திரும்ப வந்து மீண்டும் இந்த பெண் சொல்வதை கேட்பேன் ஏன் இந்த பெண் தன்னுடைய கணவனுடைய விஷயத்தை பற்றி முகம்மது ரசூலுல்லா சொல்லுவோலகுவ செல்லம் அவர்களிடத்திலே கூறியதை அல்லா கேட்ட பொழுது நான் இந்த பெண்ணுடைய அறிவுரையை கேட்க மாட்டேனா யார் அவர் யார் அந்த பெண்மணி

இந்த பெண்ணுடைய வார்த்தையை அல்லாஹ் இந்த பெண்ணுடைய வார்த்தையை கேட்டு நான் நிற்க மாட்டேனா அமேரவகளுடைய பணிவை பாருங்கள் கண்ணியத்துக்குரியவர்களை ஒரு முறை மிக முக்கியமான வரலாறு செவிகளை ஒப்படையுங்கள் பலஸ்தீனுக்கு அமேரவகள் செல்லுகிறார்கள் எதற்கு எதற்கு பலஸ்தீனுக்கு முகத்தஸ் பைத்துல் முகத்தஸ் யா அல்லாஹ் அதை முஸ்லிம்களுடைய கரத்திலே திருப்பு கொடு பைத்துல் முகத்தஸ் அவங்களுடைய ஆட்சி காலத்திலே அபு உபைதாவுடைய படையின் மூலமாக வெற்றி கொள்ளப்படுகிறது அபு உபைதா கடிதம் எழுதுகிறார்கள் வாருங்கள் அவரே இந்த கிறிஸ்தவர்கள் நிபந்தனை இடுகிறார்கள் அவருடைய கரத்தில் தான் சாவியை ஒப்படைப்போம் என்று ஏனென்றால் அவர்களுடைய வேதத்தில் அப்படி எழுதப்பட்டு இருக்கிறதா அவர்கள் அப்படியால் ரெண்டாயிரத்தி நானூறு கிலோமீட்டர் பயணம் செய்து போக வேண்டும் உடனடியாக ஒரே ஒரு ஒட்டகத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரே ஒரு ஒட்டகம் தன்னுடைய வேலையாளை அழைத்துக்கொண்டு கொண்டு ஒரு ஹலீஃபா ரோம் பாரசீகத்துடைய அரசர் பாலைவனத்தில் நடந்து செல்கிறார் ஆணை ஓதி ஓதி மாறி மாறி ஓதியவர்களாக சொன்னார்கள் என் வேலையாளே நான் ஒரு சில தூரம் நான் வருவேன் ஒட்டகத்தின் மேலே இருந்து அதற்குப் பிறகு நீ ஏறு நான் அந்த ஒட்டகத்தை அழைத்துச் செல்கிறேன் அதற்குப் பிறகு இருவரும் நடந்து செல்வோம் அதற்குப் பிறகு சிறு தூரம் வந்ததற்கு பிறகு நீ ஏறு நான் அழைத்துச் செல்கிறேன் அதற்குப் பிறகு நீ கீழே இறங்கு நான் மேலே உட்காருகிறேன் என்று நிபந்தனையிட்டு அந்த தோழரையும் அழைத்துச் செல்கிறார்கள் அமர் அவர்கள் வைத்துள் முகத்தசுடைய சாவியை கைப்பற்றுவதற்காக ஆனால் அந்த எல்லையை அடையும் பொழுது அந்த நாட்டை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் அந்த மக்கள் யார் உழவர் என்று பார்ப்பதற்காக அந்த எல்லையிலே எல்லையிலே வந்து மக்கள் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் என்ன நடக்கிறது தெரியுமா அந்த எல்லையை அடையும் பொழுது அந்த ஒட்டகத்தின் மேலே சவாரி செய்யக்கூடிய அந்த நேரம் அவருடைய வேலையாளுடையது அவருக்கு என்ன வேலை அந்த ஒட்டகத்தை அழைத்து வர வேண்டும் ஆ எல்லாரும் நிற்கிறார்கள் அமீர் ஏறி உட்கார வேண்டும் இறங்கு அதே நிலையிலேயே உள்ளே செல்கிறார்கள் எல்லோரும் மேலே உட்கார்ந்த தோழரை அமீரு என்று அழைக்க ஆரம்பிக்கும் பொழுது ஓடி செல்கிறார் ஓடி செல்கிறார் ஓடிச் சொல்லுகிறார் இந்த மக்கள் உங்களை எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கிறார்கள் நீங்கள் நடந்து வருகிறீர்கள் இவர்கள் மேலே இருக்கிறார்கள் மேலே ஏறுங்கள் ஆடையை உடுத்திருக்கிறீர்கள் உங்கள் ஆடைகளில் இதோ ஆடை இதை விடுங்கள் இந்த மக்கள் கண்ணியத்தை எதிர்பார்ப்பார்கள் இதில் இதோடு நீங்கள் உள்ளே வாருங்கள் அதுதான் எங்களுக்கும் கண்ணியம் என்ன செய்ய என்ன மாறும் அமர் மாறி விடுவாரா குழு அந்த ஆடை வாங்கி அணிந்தார்கள் பார்த்தார்கள் அமர் அமராகத்தானே இருக்கிறார் அமர் அமராகத்தானே இருக்கிறார் அபு உபய்தா கலந்து எரிந்து சொன்னார்கள் யா அப அபய்தா முஹம்மது ரசூல்லா சொல்லாஹு அலஹி வசல்லம் அல் அமீன் என்று ஒரு சாட்சியை உங்களுக்கு கொடுத்து இந்த சமூகத்துடைய பொறுப்பாளியாக உங்களை மாற்றியதால் உங்களை மாற்றியதால் நீங்கள் மட்டும் இந்த இடத்திலே இல்லாமல் வேறொருவர் இருந்திருந்தால் இந்த சமூகத்திற்கே பாடமாக ஆக்கியிருப்பதை நீங்கள் கூறிய வார்த்தைகளை நீங்கள் கூறாமல் வேறு யாராவது கூறியிருந்தால் இந்த உலகத்திற்கே பாடமாக அதை ஆக்கியிருப்பேன் சொன்னார்கள் அமருபனுல் ஹத்தா விரதியாக உள்ளத்திலே எழுதப்பட வேண்டிய வசனம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முஸ்லிமும் தன்னுடைய நாவால் கூறப்பட வேண்டிய வசனம்

வேற வேறு எதையோ கொண்டு கண்ணியத்தை தேட நாடினால் அல்லாஹ் அவரை இழிவுபடுத்துவார் கண்ணியம் கண்ணியம் என்கிறாயே அபு அரசவையோடு பதவியோடு வந்தால் ஒற்றகத்தின் மீது ஏறி பயணித்தால் கண்ணியம் என்கிறாயே அபு உபைதா கண்ணியம் எங்களுடைய கண்ணியம் இஸ்லாமை கொண்டுதான் இவர்கள் மதித்தால் என்ன மதிக்கவில்லை என்றால் என்ன இஸ்லாம் தான் எங்க ஆபீஸ்ல மேனேஜருக்கு தாடி வைக்கிறது பிடிக்காது அதனால எனக்கு தாடி வைக்க முடியாது பேண்டை கரண்டைக்கு மேல போட்டா எல்லாரும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க அதனால அது ஒரு கண்ணியம் இல்லாத ஒரு செயல் மாதிரி இருக்கு அதனால என்ன செய்ய முடியாது என்ன ஒரு சமூகம் பாருங்க இஸ்லாமை கொண்டு கண்ணியத்தை தேடக்கூடிய சமூகம் முகமது ரசூலை நான் பின்பற்றுகிறேன் என்பதில் கண்ணியத்தை தேட வேண்டிய சமூகம் யூதர்கள் நசுலானிகளுக்காக அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறையை அவர்களுடைய காலுக்கு கீழ் புதைத்தால் எப்படி இந்த சமூகம் வெற்றி பெறும் எப்படி இந்த சமூகம் கண்ணியம் பெறும் இல்லல்ல وقل للخلق وللازمان كم تهنا وفؤادك يملاه القران قل لهموم الناس واسئله الحيران كم فيك سرورا وسلام